சார், நீங்கள் கொள்கை பரப்பு செயலாளர் இதை சொல்கிறதா சார் இன்னும் கேவலம். தலைவர் சொல்லலாம் பரவாயில்ல, கொள்கை பரப்பு செயலாளர் உங்கள் வேலை என்ன? சரி, அதை விட்டுருவோம். அவங்க peace is the best form of ஜஸ்டிஸ்னு அவங்களுக்கு நம்ம வந்து சூப்பர் இந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவார் இல்லையா ஒரு ரிவ்யூவர், அந்த மாதிரி சொல்லுவோம். நேற்று விவசாயிகளுக்கான ஒரு அறிக்கையை விட்டார், கரெக்டாக? என்ன கேட்குறோன்னா, நீங்கள் முதல்ல 7 நாள் லேட் இந்த பிரச்சனையை ஆரம்பித்து அங்கே விவசாய சங்கங்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இடதுசாரிகள், தேர்தல் சாராத இடதுசாரி அமைப்புகள்லாம் போராட ஆரம்பித்து ஒரு வாரம் ஆச்சு, கரெக்டாக? இந்த அறிக்கையை நீங்கள் வந்து டாப் டு பாட்டம் படிச்சிருப்பீங்க, கரெக்டாக? ஒரு ஏக்கருக்கு திமுக ஆட்சி அநீதி பண்ணிடுச்சுங்க, நானும் ஒத்துக்கிறேன், திமுக ஆட்சி அநீதி பண்ணிடுச்சு, ஒத்துக்கலாம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு இழப்புன்னு அந்த அறிக்கையில் இருந்தது? இல்லை, ஒரு ஏக்கருக்கு 30,000 வேண்டும் அப்படின்னு நாகை மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள் அந்த போராட்டத்திலிருந்து கோரிக்கையை எடுத்து அமைச்சர்கிட்ட வச்சிருக்கிறாங்க. ஈரப்பசை மாய்ஸ்சர் 17% இருந்த மாய்ஸ்சர் 22% வரைக்கும் அனுமதிங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது அந்த அறிக்கையில் இருக்கா? அப்புறம் என்ன பண்றீங்க? திமுகவுக்கு எதிராக நாங்கள் அரசியல் பண்றோம். நான் அதான் சார் ஃபர்ஸ்ட்ல இருந்தே அதான் சொல்றேன். அக்டோபர் 27, 2024 என் பேட்டிகள் இன்னும் வந்து டிவிலெல்லாம் இருக்கும், இதுலேயும் இருக்கும், யூடியூப்ல இருக்கும், எடுத்து பார்க்கலாம். எனக்கு அவர் பிஜேபி எதிர்க்கலன்றது பிரச்சனையே இல்லை, எனக்கு அவர் திமுகவே எதிர்க்கலன்றதான் பிரச்சனைங்கிறேன். சார், திமுகவை எதிர்க்கிறதுனா என்ன அர்த்தம்? இப்போ 12 மணி நேரம் வேலைன்னு சொன்னாங்க, ஃபர்ஸ்ட்டு பில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, சட்டமாயிடுச்சு அது. ஆனால் அந்த சட்டத்தை திரும்ப பெற்றாங்க. யாரால திரும்ப பெற்றாங்க? அதிமுகவில் பெற்றாங்களா, தவெகவால் பெற்றாங்களா? இடதுசாரிகள் போராடினாங்க, சிஐடி ஏடிசி போராடினாங்க, CPM CPI CPM ML liberation எல்லாம் போராடினாங்க, திரும்ப பெற்றாங்க. சாம்சங் யூனியனுக்கு அதிமுக தவெக ஏதாவது போராடுச்சா? கிடையாது. சரி, அதெல்லாம் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கல. கட்சி ஆரம்பித்த பிறகு, ஏன்னா சாம்சங் போராட்டம் இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நடந்தது.